உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு, இதை உரக்கச் சொல்லுவோம் இந்த உலகுக்கு. இனம் ஒன்றாக, மொழி வென்றாக, புது வேலை எடுப்போம் எங்கள் விடிவுக்கு. எங்கள் வெற்றி பாதையில் நரிகள் வந்தால் வெட்டி விருந்து வைப்போம் இந்த விண்ணுக்கு. எம் மண்ணை தொட்டவன் கால்கள் நிலத்தில் உரமாகட்டும், எம் பெண்ணை தொட்டவன் கைகள் அடுப்பில் விறகாகட்டும் என்று ஒன்றிய அரசை நேரடியாக கண்டித்து இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கும் கழக உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்புன்றாங்க, மும்மொழி கொள்கைன்றாங்க. தமிழ் ஆங்கிலம் படிக்கிறோம், மூன்றாவது ஒரு மொழியா நம்ம ஹிந்தி படிக்கலாம்ல? ஹிந்தி படிச்சா நம்மளுடைய அறிவு வளரும் தானே? ஹிந்தி படிக்கலாம்ல? படிக்கலாமா? ஏன் நம்ம ஹிந்தி படிக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இது ஏதோ இன்னைக்கு ஆரம்பிச்ச போராட்டம் கிடையாது, இது இன்று நேற்று போராட்டம் கிடையாது, ஒரு நூற்றாண்டு கால போராட்டம். நேரடியா ஹிந்தியை திணிக்க பார்த்தாங்க நம்மளுடைய தமிழ்நாட்டுல, அது முடியல. இன்னைக்கு மறைமுகமா மும்மொழி கொள்கைன்ற பெயர்ல ஹிந்திய திணிக்க பாக்குறாங்க. நீங்க மறைமுகமா திணிக்க பாக்குறப்போ ஹிந்திய ஆதரவு தெரிவிச்சு நாங்கெல்லாம் வரவேற்கிறதற்கு அண்ணாமலை போன்றவர்களா? இல்லை, அறிஞர் அண்ணாவின் வழி வந்தவர்கள். தமிழ் பேசும் மக்களை உடைய மாநிலத்திற்கு நாடு இது ஒரு தமிழ் நாடு என்று பெயர் வைத்த அறிஞர் அண்ணாவின் வழி வந்தவர்கள். எங்கள் மாநிலத்தில் நிச்சயமாக நாங்கள் ஹிந்தியை உள்ளே வர விட மாட்டோம். இது என்ன மாதிரியான போராட்டம் அப்படின்னா, வட மாநிலங்களை எல்லாம் ஹிந்தி மாநிலங்களா மாத்திட்டாங்க. புரியுற மாதிரி சொல்லணும்னா நமக்கு வட மாநிலங்கள்னா என்ன தோணும்? பீகாரி, மஜராத்தி, குஜராத்தி, மராட்டி இப்படியா நம்ம யோசிக்கிறோம்? இல்ல, அத்தனை பேரும் ஹிந்தி பேசும் மக்கள். இதுதான் நம்மளுடைய தமிழ்நாட்டை இன்று ஹிந்தி நாடாக மாற்றுகின்ற போராட்டம் இது. அந்த போராட்டத்தில் யார் துணை நிற்க வேண்டும்? நாம் தான் துணை நிற்க வேண்டும். எதனால இன்னமும் நம்மளுடைய தமிழ்நாட்டுல இந்த ஹிந்தி வர முடியல அப்படின்னா, நம்மெல்லாம் தமிழ் பிரியர்கள் அல்ல, நம்மெல்லாம் தமிழ் வெறியர்கள். ஏன்னா இந்த கூட்டத்துல கூட எத்தனையோ தமிழ் செல்வன் இருப்பான், தமிழ் செல்வி இருப்பாங்க. இப்படி ஒரு மொழியை தன்னுடைய மகளுக்கும் மகனுக்கும் வைத்த பெருமையுடைய மாநிலம் நம்மளுடைய மாநிலம். அதனாலதான் சொல்றேன், நம்மெல்லாம் தமிழ் பிரியர்கள் இல்லை, நம்மெல்லாம் தமிழ் வெறியர்கள். அதையும் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல இதே மாதிரி ஹிந்தியை திணிக்க முற்படுறாங்க. இப்ப கீழப்பழுவூர்ல சின்னச்சாமின்னு ஒருத்தர் இருந்தாரு. ஒரு மனுஷன் என்ன செய்யலாம்?
அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னா, தன்னுடைய உடலின் மீது பதினேழு லிட்டர் பெட்ரோலை ஊத்துகிறார். அவரோட வரலாறை பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு வருஷமா அம்மா அப்பாக்கு குழந்தை இல்லாம இருந்து குழந்தையா பிறந்தவர். அவருடைய மகளுக்கு திராவிட செல்வின்னு பெயரை வைக்கிறாரு. ஹிந்தி நம்மளுடைய தமிழ் மாநிலத்திற்குள் நுழைய வருகிறது அப்படின்னு தெரிஞ்சோட்டி அன்னைக்கு சொல்றாரு, கடிதத்துல எழுதி வைக்கிறாரு, இன்று ஹிந்தி அழிய போகிறது, தமிழை நான் வாழ வைக்க போகிறேன்னு தன்னுடைய உடலின் மீது பெட்ரோலை ஊற்றி கொண்டாரு. அது வரைக்கும் கூட நான் பேச வரல. அவரு ஒரு பெட்ரோலை ஊத்திட்டு எரியறப்போ நமக்கு எவ்வளவு வேக்காடு இருக்கும். அப்ப யார பத்தி நம்மளாம் சிந்திப்போம்? நம்மளுடைய குடும்பத்தாரை பத்தி சிந்திப்போம். ஐயோ அம்மா அப்பான்னு நம்மளுடைய உறவினர்களை பார்த்து கதறுவோம். அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? ஹிந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு சொல்றாருன்னா அப்படிப்பட்ட தமிழ் வெறியர்களை கொண்ட மாநிலம். அப்ப இந்த மாநிலத்துல நேரடியா ஹிந்தியை திணிக்க முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காகத்தான் மும்மொழி கொள்கைன்னு இன்னைக்கு திணிக்க பாக்குறாங்க. அறிவு அப்படின்றது ஹிந்தி படிச்சா அறிவாளியா? ஒன்றிய அரசு நம்ம எல்லாம் முட்டாளாக்கி கொண்டு இருக்கிறது. ஏன் சொல்றேன்னா, அறிவுன்றது எதுல இருக்கு? நான் ஒரு ஆசிரியர், நான் என்னுடைய மாணவர்களுக்கு பாடம் நடத்துறேன் அப்படின்னா இவன் நல்லா படிக்கிறானா இல்லையான்றதை எதை வச்சு பார்ப்பேன் தெரியுமா? இவன் கணிதம் நல்லா போடுறானா இல்ல அறிவியல் நல்லா படிக்கிறான்றதை வச்சுதான் பார்ப்பேன். அதையும் விட நம்ம வீட்டு பிள்ளைங்களை உயர்கல்வியில சேர்க்கிறோம், கல்லூரியில சேர்க்கிறோம்னா எதை வச்சு மதிப்பெண், எதை வச்சு அட்மிஷன் கொடுக்கறாங்க? அவன் எடுத்த இயற்பியல் மதிப்பெண், அவன் எடுத்த உயிரியல் மதிப்பெண், அவன் எடுத்த வேதியியல் மதிப்பெண், கணித மதிப்பெண், இதை வச்சு தானே நம்ம சேர்க்கிறோம். அப்போ தமிழும் ஆங்கிலமும் இருக்கிறப்போ தேவையே இல்லாம ஹிந்தி படிக்கணும் அப்படின்றது நம்மளுடைய குழந்தைகள் மீது நாமே ஏற்றிக்கொள்ளும் சுமை. பட்ஜெட் வாசிக்கிறப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்லி ஆரம்பிக்கிறாங்க? நம்மளுடைய திருக்குறளையும் புறநானூற்று பாடலையும் சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னா அந்த ஹிந்தியை விட ஆயிரம் மடங்கு பெருமை கொண்டது நம்மளுடைய தமிழ் மொழி. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு, மோடி அவர்களுக்கு என்ன வேலை அப்படின்னா தமிழ் மொழியையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் கலாச்சாரத்தையும் அவர் காக்கிறாராம். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, வெறும் ஒரு சதவீத மக்கள் பேசும் சமஸ்கிருதத்திற்கு இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நிதி ஒதுக்கி இருக்காங்க. ஆனா நம்ம நூத்தி அறுபத்தி ஏழு கோடி நிதி தான் நம்மளுடைய தமிழுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்படி அந்த ஒன்றிய அரசு நம்மளுடைய தமிழ்நாட்டிற்கு, நம்மளுடைய தமிழ் மொழிக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னா ஒரே ஒரு விஷயத்தை பண்ணுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். என்ன அப்படின்னா, வட மாநிலத்திலிருந்து கும்பல் கும்பலாக படையெடுத்து எங்களுடைய மாநிலத்திற்கு, நல்லா கேட்டுக்கோங்க, ஹிந்தி படித்தவர்கள், ஹிந்தி மொழி தெரிந்தவர்கள் வேலைக்கு வருகிறார்கள். அவர்கள் இங்கே வந்து தமிழ் தெரியாம கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் முதல் நீங்க தமிழை கற்பித்து விட்டு பிறகு எங்களை எல்லாம் ஹிந்தி படிக்க சொல்லுங்கள் என்பதை நாங்கள் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, தர்மேந்திர பிரதான் சொல்றாரு, நம்மளுடைய எம்பிக்கள்லாம் அநாகரிகமா பிஹேவ் பண்றாங்களாம். எது நாகரிகம், எது அநாகரிகம்?
மும்மொழி கொள்கையை நீ ஏத்துக்கிட்டாதான் உனக்கு நான் நிதி கொடுப்பேன் என்று சொல்லும் நீங்கள் நாகரிகமானவர்களா? இரண்டாயிரம் கோடி அல்ல, நீ பத்தாயிரம் கோடியை கொடுத்தாலும் என்னுடைய குழந்தைகளுக்கு இந்த ஹிந்தி சுமையை நான் ஏற்ற மாட்டேன் என்று சொல்லுகிற என்னுடைய தளபதி அவர்கள் நாகரிகமானவர்களா? அவர்களுடைய வழியிலிருந்து நான் சொல்லுகிறேன், நிச்சயமாக இந்த மாநிலத்தில் நாம் ஹிந்தியை வரவிடக் கூடாது. எளிமையா புரியணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்த சொல்லுறேன். இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இது ஏதோ இன்னைக்கு நேத்து போராட்டம் கிடையாது. காலம் காலமா நம்மளை எல்லாம் படிக்க விடாமல் ஒரு கூட்டம் தடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கூட்டத்திலிருந்து நம்ம எல்லாம் திராவிடம் காத்து கொண்டிருக்கிறது. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நினைச்சு பாருங்களேன், ஒன்றிய அரசுக்கு என்ன ஒரு பிரச்சனை? நம்ம பிள்ளைங்க மேல இப்ப என்ன அக்கறை? உங்களுக்கு படிப்பு மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னா உங்களை விட நாங்கள் அதிகமாக படித்துள்ளோம். ஏன் தெரியுமா? இன்னைக்கு நான் இங்க பட்டதாரியா இருந்து பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அதற்கு காரணம் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த பஸ் பாஸ் திட்டம். பெரியார் சொல்றாரு, பெண்களுடைய கையில் இருந்து கரண்டியை பிடுங்கி விட்டு புத்தகத்தை கொடுங்கள்னு சொல்றாரு. அறிஞர் அண்ணா சொல்றாரு, படிக்க சொன்னாரு. நம்மளுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வருகிற பொழுதெல்லாம் உயர்கல்வி நிலையங்களை அமைத்தார். எதனால? ஒரு சாமானியனுடைய கல்வி கனவு நாசமாகி விடக் கூடாது அப்படின்றதுக்காக. இன்னைக்கு நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் எதற்காக நமக்கு திராவிடம் செஞ்சுச்சு அப்படின்னா, எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம். அதாவது மொழிக்காக நாமெல்லாம் உடலின் மீது தீயை பற்ற வைத்தவர்கள். ஆனால் இன்று நம்மளுடைய அறிவு தீயை பற்ற வைக்கும் நேரம். இந்த நேரத்தில் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் முன்னெடுத்து இருக்கின்ற மும்மொழி கொள்கை எதிர்ப்பிற்காக நாமல் போராட வேண்டும். இவனை எங்கெல்லாம் அடிக்கலான்னு பார்த்து மொழியின் மூலமா அடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்து தொகுதி மறுசீரமைப்புன்னு கொண்டு வராங்க. தொகுதி மறுசீரமைப்புன்னா என்னன்னா, முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்கக்கூடிய தொகுதியை வெறும் முப்பத்தி ஒரு இடங்களா குறைக்க போறாங்களாம். அதாவது இப்பயே நம்முடைய குட குரல் ஒலிக்கின்ற எண்ணிக்கை கம்மியா இருக்கு. அப்போ இன்னும் தொகுதி மறுசீரமைப்பு குறைந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய தமிழ் மக்களின் குரல் அந்த நாடாளுமன்றத்தில் ஒலிக்க முடியாமல் போகும். இது எதனால அப்படின்னா, மக்கள் தொகை குறைவுனால நம்மளுடைய மாநிலத்தில் எம்பிக்களுடைய எண்ணிக்கையை குறைத்தார்களாம். இந்த வரலாற்றை நாம் புரட்டி பார்க்க வேண்டும். அன்னைக்கு குடும்ப கட்டுப்பாட்டை நீங்களா கொண்டு வரணும்னு சொன்னப்போ அதை முன்னின்று எடுத்து செயல்படுத்தியது நம்மளுடைய தமிழக அரசு. அன்னைக்கு எல்லாரும் பெரியவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், வாசகங்கள் பொறிக்கப்பட்டு இருந்தது. நாம் இருவர் நமக்கு இருவர்.
அடுத்து நாம் இருவர் நமக்கு ஒருவர். இன்னைக்கு நாமே ஒரு குழந்தை, நமக்கு ஏன் குழந்தைன்னாச்சு? ஆக மொத்தம் இன்னைக்கு அந்த மக்கள் தொகையின் அடிப்படையில் எம்பிக்களுடைய எண்ணிக்கையை, தொகுதி மறுசீரமைப்பை குறைக்கும் முயற்சியை ஒரு நாளும் தமிழ்நாடு ஏற்காது. இதற்காகத்தான் நம்முடைய கழக தலைவர் அவர்கள் வழியாக நாம் இன்று போராடி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நம்மளுடைய இளந்தலைவர் அவர்கள் சனாதானத்தை ஒழிப்போம்னு சொல்லிட்டு கீழே இறங்குனோட்டு எத்தனையோ பேர் காத்து கிடந்தாங்க. என்னைக்காவது ஒரு நாள் இவர் மன்னிப்பு கேட்பாரா, பேசின பேச்சிலிருந்து பின்வாங்குவாரா அப்படின்னு பார்த்து கொண்டிருந்தவர்கள் முன்னிலையில் நான் கலைஞரின் பேரன், ஒரு நாளும் நான் பேசிய பேச்சிலிருந்து பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னா அவரை போல ஒரு உறுதியான தலைவர்களை கொண்டு இந்த ஒன்றிய அரசை நேரடியாக கண்டித்து நம்முடைய கழக தலைவர் அவர்களின் வழியாக முன் நிற்போம் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்து நமது மாவட்ட கழக பொறுப்பாளர் பாசமிகு அண்ணன் கே எஸ் மூர்த்தி அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.